வாழ்க வளமுடன்மா. நன்றிமா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம். வாழ்க வளமுடன். அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். nanmani ஐயாவுக்கு வணக்கங்கள், வாழ்த்துக்கள்ங்க ஐயா. வாழ்க வளமுடன் ஐயா. என்னுடைய மனவளக்கலையில் முதல் ஆசிரியர் பெருமக்கள், எனக்கு முதல் ஆசிரியர் இருவர், அவர்களையும் வணங்கிக் கொள்கிறேன். ராதா பிரகாஷ் ஐயா அவர்களுக்கும் புவனேஸ்வரி அம்மா அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து என் உரையை துவங்குகின்றேன். வாழ்க வளமுடன். இன்னைக்கு வந்து வேதாத்திரிய தத்துவங்கள், அதாவது இறைஞான ஆசிரியர் வந்து nanmani ஐயாவின் பார்வையில் வேதாத்திரிய தத்துவங்கள் பாகம் 1 புக்குல ஆன்மீக ஆசிரியர்களுக்கான நோக்கம், அந்த தலைப்பு இதுல நான் இன்னைக்கு உரையை துவங்குறேன். வணக்கம். ஃபர்ஸ்ட் சுவாமிஜியோட பாடல்ல இருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேங்க. அன்பர்களே வாரீர், அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற எத்தனை ஆயிரம் ஆயிரம் இன்பங்கள் இவ்வுலகெங்கும் பிறண்ட முழுமையும் அத்தன் அருளாட்சியாக நிறைந்துள்ளான். அறிவை விரித்து அனைத்தும் துய்த்தின் இன்பமுற வாரீர். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் நீலாயுள் உடல் நலம் நிறை செல்வம் மெய்ஞானம் ஓங்கி சிறப்புற்று உள்ள நிறைவோடு உள்ளொளி பெருக்கி உண்மை பொருள் காண அன்பர்களே வாரீர். இது ஞானக்களஞ்சியத்துல 1644வது பாடல் சுவாமிஜியோடது. விலங்கினத்திலிருந்து தான் மேன்மை அடைந்து அறமறிவாகிய பகுத்தறிவோடு பரிணமித்த அற்புதம் தான் மனுஷன். அவன் வந்து உடல் நலமும் மகிழ் மனமும் வளமான வாழ்வும் இனிமையான உறவுகளும் வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய மனிதர்களுடைய விருப்பம். இவை அனைத்தும் யாருக்கு கிடைச்சிருக்குன்னா எல்லா 800 மக்களுக்கும் இது கிடைச்சிருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா அது வந்து அவங்க நிறைவா இருக்காங்களா அப்படின்னு கேட்கும் போது இல்லைன்னு தான் வருது. ஏன்னா மனிதனோட மறுபக்கம் வந்து என்னன்னு பார்த்து சிந்திக்கும் போது தெளிந்த மகான்கள் வகுத்த நெறிகளை பெரும்பான்மையான மக்கள் வந்து பின்பற்றல. பின்பற்றாத காரணத்தாலதான் இன்று வரைக்கும் இன்பம் வந்து இயற்கையில எங்குமே எப்பொழுதும் நிறைஞ்சிருக்குன்றத இறைக்கருணை வந்து மக்களுக்கு தெரியவே இல்லை. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். அது வந்து என்பதுதான் வாழ்வியல். இது கண்ணதாசனோட இது. நமது வாழ்க்கை வந்து 5 செயல்பாடுகள்ல அடங்குது. உணவு, உழைப்பு, உறக்கம், தாம்பத்தியம், எண்ணம் என்ற ஐவகை செயல்களுக்கு இயற்கை விதி வந்து விளைவாக வருது. உதாரணமாக அதிகமாக சாப்பிட்டா வயிறு வந்து ஜீரணக்கூடிய ஆற்றல் வந்து குறைவுபடும். அதனால என்னன்னா ஜீரணம் முடியாத உணவு வந்து உடலுக்கு துன்பமா மாறி வயிற்று வலி, அஜீரணம், வாந்தி, பேதி நிறைய நம்மளுக்கு அது மூலமா உணர்த்துது. அளவான உணவு வந்து பசி வந்து நம்மளுக்கு துன்பத்தை நீக்கி நிறைவளிக்குது. இது வந்து எப்படின்னா, இது வந்து நான் அனுபவபூர்வமாக உணர்ந்தேன். எப்படின்னா, போன வாரத்துல நான் ஒரு எங்க மனவளக்கலை மன்றத்துக்கு போகும்போது அங்க எங்களுக்கு மத்தியானம் உணவு பரிமாறினாங்க. புளி சாதமும் தயிர் சாதமும் கொடுத்தாங்க. ஒரு அம்மா பரிமாறும் போது, அம்மா அம்மா எனக்கு கொஞ்சமா வைங்கன்னு, இல்லம்மா சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட அன்புக்கு மிகுதியால நிறைய வச்சுட்டாங்க. அப்புறமா அதை சாப்பிட முடியாம சரி சாப்பாடு நம்ம வந்து இது பண்ணக்கூடாது, வீண் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லா கஷ்டப்பட்டு எப்படியோ சாப்பிட்டுட்டு இது பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் அந்த வகுப்பு முடிஞ்சு சாயந்தரம் வந்ததுக்கப்புறம் என்னால ஃபுல் அந்த உடம்புல இருக்க ஜீவகாந்தம் ஃபுல்லா அந்த சாப்பாடு செரிமானத்துக்கே போயிட்டனால எனக்கு சாயந்தரம் ஆன ஈவினிங்ல அப்படியே ரொம்ப உடல் சோர்வு வந்துருச்சு. என்னால எந்த வேலையுமே செய்ய முடியாம அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி உக்காந்துட்டேன். அப்புறம் எங்க பையன் கேட்டான், என்ன ஆச்சு அப்படின்னா, இல்லப்பா இந்த மாதிரி என்ன அவனுக்கு ஜீவகாந்தம்னா புரியாது. இல்லப்பா என்னோட எனர்ஜி ஃபுல்லா நான் அதிகமா உணவு உண்டதுனால அதுக்கே இப்போ இதுவாயிடுச்சுப்பா அப்படின்னு. அப்ப அவன் சொன்னா, அங்க எப்படி உங்களுக்கு உணவு கொடுத்தாங்க மத்தியானம்? பேப்பர் பிளேட்ல கொடுத்தாங்க. அப்ப உணவு தேவையான அளவு சாப்பிட்டுட்டு முடியலன்னா எடுத்துட்டு வந்துட்டு வீட்டுல இங்க நாய்க்கே இல்ல வேற ஏதாவது உணவு விலங்குக்கு இது பண்ணிடலாம்ல, அது மாதிரி செய்யலாம்ல அப்படின்னு அவன் சொன்னான். அப்பதான் எனக்கு நம்ம வயிறு வந்து நம்மளோட குப்பை தொட்டி இல்லைல்ல, அதை வந்து நம்ம அதுக்கு தேவையான அளவு தானே இது பண்ணணும். அளவுக்கு எங்க ஆசிரியரும் அதான் சொல்லுவாரு. அதாவது நீங்க வந்து உங்களோட வயிறுக்கு எவ்வளவு தேவையோ சாப்பிடுங்கம்மா, மீதி இது எதுவா இருந்தா ஒரு ஜீவனுக்கு கொடுங்க, அதுவாவது புண்ணியம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் அது அந்த தவிர அன்னைக்கு செஞ்சு அப்பதான் நினைச்சேன், சாமிஜி சொல்றதெல்லாம் ஒவ்வொன்றும் நம்ம வாழ்க்கைக்குள்ள பொருத்தி பார்க்கும் போது நம்மளுக்கு அந்த இது வரும்போது, ஓ சாமிஜி சொன்னது உண்மை இல்ல, ஜீவகாந்தத்தை இப்படி நான் ரொம்ப அதிகமா வேஸ்ட் பண்ணிட்டேனே அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டேன் அன்னைக்கு. அதுக்கப்புறம் இப்படி வந்து ஒவ்வொரு செயலிலும் வந்து இயற்கை விதி வந்து விளைவா வருது நம்மளுக்கு. nanmani ஐயா அடிக்கடி என்ன சொல்லுவாங்கன்னா, செயலுக்கு விளைவு இல்லை, விளைவுக்கு தான் விளைவு வரும்னு வகுப்பு எடுக்கும்போது அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாங்க. அதாவது விளைவில்லாத வினை எங்குமே இல்லை, விளைவில்லாத விளைவும் சாத்தியமும் இல்லை. சந்திக்கின்ற எல்லா துக்கங்களுக்கும் நம்மளோட செயல் தான் காரணம். தெளிவா உணர்றோம் நம்ம. மகான்கள் என்ன சொல்றாங்க, நம்ம வந்து நம்ம ஐவகை செயல்களிலும் வந்து வந்து உடல் தாங்கும் அளவு முறை வந்து என்ற ஒரு நீதி இருக்கு. அதை நம்ம மீறதுனாலதான் நம்மளுக்கு வந்து விளைவு வருது அப்படின்னு. நமது செயல்கள்ல வந்து விளைவை வந்து உடல் வந்து தாங்குகின்ற வரைக்கும் உடல் திசுக்கள் மூலமாக, அது வந்து மூளையின் மூலமாக, மனதின் மூலமாக அறிவை இன்பமாக உணருது. இந்த அளவு முறை மீறும் போது, மாறும் போதும் அதே அறிவு வந்து என்னது, அதை துன்பமா உணருது. இந்த அளவுகோலை மீறாத அளவுக்கு நம்ம வந்து துன்பம் மீறாத வரைக்கும் நம்மளுக்கு எந்த துன்பமும் வர்றதில்ல. உடல் சார்ந்த நோய்களும் சிக்கல்களுக்கும் தீர்வு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, உடல்ல தாங்குற அளவுக்கு தான் நம்ம வந்து இதெல்லாம் செய்யணும். எந்தெந்த உறவுகள்ல இருந்து நம்ம அனுபவ பொருட்கள்ல இருந்து நம்ம வந்து நம்மள நம்ம வந்து விடுவித்து கொள்ள சொல்லும் போது அதனால நம்மளுக்கு வரக்கூடிய துன்பங்கள்ல இருந்து நீ விடுவிக்கப்படுவாய்ன்றது வந்து மிக எளிமையான சாமியம் அப்படின்னு சொல்றாங்க. சந்திக்கின்ற அனைத்து துக்கங்களுக்கும் வருத்தங்களுக்கும் மனம்தான் காரணம். அதை வந்து நம்ம என்ன பண்ணோம், தவத்தை தவிர வேற எந்த வகையிலும் மனதை பக்குவப்படுத்த முடியாது. மனோகரன் ஐயா அடிக்கடி சொல்லுவாங்க, ஆறு போல ஓட விடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எதையும் பிடிச்சு வைக்காம அப்படியே ஓட விடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மன அமைதியா இருக்கிற வரைக்கும் எந்த சிக்கலும் இல்லை. மன வேகம் வந்து அதிகமா இது பண்ணும் போது அமைதியே நம்மளுக்கு கிடையாது. விளக்குலோட ஒளி வந்து இருள் நீங்கி விடுறது மாதிரி அறிவோட விழிப்புல நம்ம வந்து பழி செயல்கள் வந்து நம்ம விட்டு விலகுது. இன்பங்களை நாடிய பயணத்துல வந்து மனம் சந்திப்பது பெரும்பாலும் துன்பங்களை. நினைப்பது எதுவுமே நம்மளுக்கு நடக்கிறது இல்லை. நம்மளோட தன்னிலை விளக்கம் பெற வந்து சிறிதளவாவது நம்ம என்ன பண்ணணும், நேரம் ஒதுக்கி செலவு பண்ணும் போது வாழ்க்கை வந்து நம்மளுக்கு ரொம்ப அற்புதமா இருக்கும் அப்படின்றாங்க. தன்னை அறியதுதான் ஞானம். அது வந்து தன்னை அறிய நான் வந்து எட்ட முடியாததா இருக்கு. ஏன்னா அது வந்து உயர்ந்த பதவி. மனிதனுக்கு மறுபக்கம் மிக ரொம்ப அற்புதமா இருக்குன்னு சொல்றாங்க. ஆரோக்கியமான உடல், மகிழ்ச்சியான மனம், வளமான வாழ்க்கை, அற்புதமான குடும்பம், நல்ல குழந்தைகள், இனிமையான எதிர்காலம். இதை விட சாதிக்கிறதுக்கோ சந்திக்கிறதுக்கோ அனுபவிக்கிறதுக்கோ வேற எதுவுமே இல்லை. ஆனா இயற்கையில மாற்ற முடியாத விதி அது வந்து மதித்து வாழ்கின்ற அறிவு தான் மதி. அதை வந்து நம்ம மதியை கொண்டு விதியை வெல்ல முடியாது. ஏன்னா நம்ம வந்து இயற்கையே நம்மளால வெல்ல முடியாது. அதுதான் அது சொல்றாங்க.
நம்மளோட திறத்தை மதித்து வாழணும்னா தவத்து மூலமானதான் நம்ம மனதை வந்து பக்குவப்படுத்தி உடல் நலம், இயற்கையோட நன்கொடை, எந்த ஜீவனும் நோயோடு வர்றதில்ல. மனிதனோட செயல் பதிவு காரணமாதான் குழந்தைங்கள்ல இருந்து கர்ம வினையோட பிறக்கிறாங்க. காலத்தால நோயும் சிக்கலும் சந்திக்கிறாங்க. செயல்ல நம்ம ஒழுக்கம் இருக்கும் போது உடல் நலம்ன்ற அந்த வந்து மறுபக்கத்தை நம்மளால சந்திக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. தியானத்துல இது பண்ணும்போது நம்ம வந்து மனதை பக்குவப்படுத்தினால் மனம் வேகத்துல இருந்து வேகத்திற்கு மேன்மை அடையும். மனம் வந்து உடலோடு இணைந்து செயல்பட்டால் உடல் நலமும் மன நிம்மதியும் உண்டாகும். இதற்கு வந்து தவத்தின் மூலம் மனதை பக்குவப்படுத்த வேண்டும். எப்பொழுதும் அமைதியில் இருக்கும் அயரா விழிப்பை வந்து பெற முடியும்ன்றாங்க. அதற்கேற்ப பயிற்சிகளை தினசரி செய்து நம்மளோட மறுபக்கத்தை சந்திக்க வேணும். எந்தெந்த வகையில துன்பம் வருகின்றதோ அந்த அந்த காரணம் அறிந்து தவிர்க்கணும். நம்மளை வந்து திருத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்னு. ஞானம் வந்து யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு ஜோதிடத்துல ஓரளவுக்கு கணிக்க முடியும்னு சொல்றாங்க. நம்மளோட கர்ம வினைகளை வந்து கணத்தை வந்து நம்ம குறைக்கணும். அப்பதான் வந்து ஜாதகம்ன்றது வந்து கர்ம வினைகளை இருப்பை காட்டும் ஒரு கண்ணாடி அப்படின்னு சொல்றாங்க. அதை நம்ம உணர்ந்து கொள்ளணும். இது சம்பந்தமா maharishi ஐயாவும் வானியலும் ஜோதிடமும் என்ற தலைப்புல வந்து பல சிந்தனைகளை இது பண்ணியிருக்காங்க. இறை உணர்வு பெறுவதுதான் ஆன்மீக ஆசிரியர்களுக்கான உண்மையான நோக்கமா இருக்கும்னு இதுல ஐயா வந்து குறிப்பிடுறாங்க. இறை உணர்வு பெறுவதற்கு காலம் வந்து ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதருக்கும் வேறுபட்டதாக இருக்கு. அந்த காலம் வந்து உண்மையான ஆன்மீக உணர்வுகள்னால உணர்கல்வியின் மூலம் மற்றும் பயிற்சியின் மூலமும் கருமைய களங்கங்களின் தொகுப்பின் மூலமும் ரொம்ப வேறுபடுது. ஒவ்வொருத்தருக்கு இறை உணர்வு பெறுறது. சில பேருக்கு இறை உணர்வு விரைவில் கிடைக்குது, சிலருக்கு தாமதமா வருது. அது அது தற்காலத்துல வந்து ஆன்மீக உணர்கல்வியை போதிக்கும் ஆசிரியர்களை இச்சமுதாயம் மாற்ற என்ன பண்றாங்க, தொழில் கல்வியை போதிக்கிற மாதிரி ஆசிரியர்களை இதுவும் சொல்லி கொடுத்து உருவாக்குறாங்க. அதனால அவங்க வந்து அதை உணர்ந்து அத படிக்கிறாங்களா, உணர்ந்து கல்வி பயில்றாங்களா என்றா இல்ல. அவங்க வந்து படிச்சுட்டு மதிப்பெண் வாங்கணும், அதோட இதுல படிச்சு மதிப்பெண் பெற்றுட்டு அவங்க என்ன பண்றாங்க, அந்த இதுலயே வந்து வகுப்பெடுத்து இது பண்றாங்க. அதனால அதை கேட்கிற மாணவர்களுக்கும் அந்த உணர்வு பூர்வமான நிலை வந்து வரல அப்படின்னு ஐயா ரொம்ப வருத்தப்பட்டு அதுல குறிப்பிடுறாங்க புத்தகத்துல.
ஆன்மீக ஆசிரியர்கள்லாம் என்ன பண்ணணும், கருமையத்துல உள்ள களங்கங்களை வந்து அவங்களால கணிக்க முடியாது. அது என்ன இருக்குன்னு உணரவும் முடியாது. அவங்க வந்து கருமையத்துல இருக்க களங்கத்துல வந்து போக்குறதுக்கு முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு 2 இது சொல்றாரு ஐயா. வந்து 2 ஒழுக்க பண்பாடு தான் சொல்றாங்க. அதாவது முதல்ல வந்து நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தர மாட்டேன் அப்படின்ற மாதிரி அது வந்து நம்ம கோயிலுக்கு போகும்போது சிவன் போது அவர் முன்னாடி ஒரு சங்கல்பம் மாதிரி எடுத்துக்க சொல்றாங்க. என்னன்னா அது நான் யாருக்கும் உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தர மாட்டேன் அப்படின்றத சங்கல்பமா வச்சு முதல்ல ஒரு மாற்றம் வரணும். அதற்கு பின்னாடி துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன் அப்படின்ற ரெண்டாவது அடுத்தது இது அந்த இரண்டாவது பண்பாடு. அந்த இதை வந்து நம்ம இதை செய்யும் போது துன்பம் வந்து கொடுக்காம இருக்கும் போதுதான் நம்ம வந்து கருமையத்துல கலங்கங்களை கொஞ்சம் கொஞ்சமா குறைக்க முடியும் அப்படின்ட்டு அவர்
நிச்சயமா மைக்கு மியூட் ஆயிட்டு இருக்குங்கம்மா.
வாழ்க வளமுடன்மா. இறையாசிரியர் பயிற்சியில ஈடுபட்டு கொண்டிருக்க அன்பர்கள் வந்து கருமையத்துல கலங்கங்கள் இருக்குதா அவங்களால துல்லியமா அறிய முடியல. அவங்க வந்து உடல்ல நோய், உள்ளத்துல களங்கம் இருக்கிறத வச்சுதான் அவங்களால ஓ நம்மளுக்கு இந்த மாதிரி களங்கம் இருக்கா கருமையத்துல அப்படின்றத அவங்களால உணர முடியும். சித்தர் பெருமக்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஜோதிடத்தினால வச்சே இந்த கர்மவினை அவங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது அவங்க வந்து ஓரளவுக்கு கணிச்சிருக்கிறாங்க. சில ஜாதகங்களை பார்க்கும்போது தூய்மையான ஜாதகம்னு சொல்றாங்களாம். எப்படின்னா அதுல வந்து கர்மவினை பதிவுகள் இல்ல, குறைவா இருக்கிறதுனால அது வந்து தூய்மையான ஜாதகம்னு சொல்றாங்க. அப்புறம் இறைவனோட படைப்புல எந்த ஒரு மனிதனுக்குமே கருமைய பதிவுகள் ஒரே மாதிரி இருக்கிறது இல்ல. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கு. சில ஜாதகங்கள் ஓரளவுக்கு ஒன்றோட ஒண்ணு ஒரே மாதிரி இருந்தாலும் இருக்கு. ஆனா அது ஒன்று இல்லைன்னு ஐயா சொல்றாங்க. எல்லாமே வேற வேறதான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நிறைய பேரு ஒரே மாதிரி இருக்கு, ஒரே மாதிரி பலன் சொல்றாங்க. ஆனா அது தவறுன்னு ஐயா குறிப்பிடுறாங்க. அந்த புத்தகத்துல குறிப்பிடுறாங்க ஐயா. அப்புறம் இந்த ஆன்மீக ஆசிரியர்களா வந்து என்னன்னா அலையியக்க தத்துவ விதிகளை தெரிஞ்சுக்கணும். அதாவது எந்த ஒரு பொருளையும் அலைகள் வந்து கொண்டேதான் இருக்குது. அந்த அலைகள் வந்து அதன் தன்மையை தாங்கி கொண்டேதான் இருக்கும். மோதும் இடத்துல அந்த தன்மையை தாங்கி வெளிப்படுத்தும்.
அப்புறம் வந்து 4வது இது என்னன்னா, மோதிர இடத்துல தான் தாங்கி கொண்டிருக்கும் தன்மையை பொறுத்து அந்த பொருளினோட தன்மையை ஏற்று அதை வெளிப்படுத்தும் அப்படின்னு. இன்னைக்கு ஐயாவோட சிந்தனை துளிகளும் ஐயா வந்து இந்த அலையியக்க தத்துவம் தான் இன்னைக்கு அதை பத்தி தான் குறிப்பிட்டு எல்லாம் சொன்னாங்க. அதுதான் அந்த நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம தவறு செஞ்சுட்டு நம்ம என்ன பண்றோம், கிரகங்கள் மீது எனக்கு இந்த கிரகம் தான் எனக்கு இந்த மாதிரி துன்பம் கொடுத்து என்னை இந்த மாதிரி இது பண்றாங்க அப்படிலாம் நிறைய பேர் எல்லாரும் சொல்லிட்டே இருப்பாங்க. எனக்கு இப்ப இந்த சனி திசை நடக்குது, அவர் தான் எனக்கு ரொம்ப இது பண்றாரு. ஒவ்வொரு கிரகத்தையும் வந்து அவங்கதான், அவங்களாலதான் எனக்கு, இல்லைன்னா புதன் இது சுக்கிரன் இது நடக்குது அதனாலதான் அப்படின்னு. அப்ப அந்த கிரகங்களோட அதுல இருந்து வர அலைகள் வந்து நம்ம மேல இது பண்ணும் போது நம்மளோட கருமையத்துல இருக்க நம்மளோட அலை இயக்கத்துக்கு ஏத்த மாதிரிதான் வந்து அது மோதி பிரதிபலிக்குதுன்னு ஐயா சொன்னாங்க. அப்ப நம்ம கருமையத்தை நம்ம முதல்ல தூய்மை பண்ணணும். தூய்மையா வச்சிருக்கும் போது அந்த அலைகள் வந்து மோதி நம்மளுக்கு நல்ல பயன்கள், நல்ல விளைவுகளை தான் கொடுக்கும். நம்ம கருமையத்துல நம்ம களங்கங்கள் வச்சிருக்கிறதுனாலதான், நிறைய இருக்கிறதுனாலதான் அந்த அலைகள் மோதி நம்மளுக்கு அது துன்பத்தை கொடுக்குது. அதனால அவர்கள் வந்து நவகிரகங்களோ இது துன்பம் கொடுக்கறது இல்ல, நம்மளோட கருமைய பதிவுகள் தான் நம்மளுக்கு துன்பத்தை கொடுக்குதுன்றத வந்து ஐயா குறிப்பிட்டிருந்தாங்க. இது மக்கள் வந்து நிறைய பேரு உணரவில்லை. அதுதான் அது. கருமைய பதிவு வந்து தூய்மை செய்யாமல் எந்த ஒரு thavam செய்தாலும் அலையியக்க தத்துவத்துல அடிப்படையில் எந்த ஒரு நன்மையும் விளையாது அப்படின்றது வந்து தெளிவுபடுத்துற ஞானம் வந்து இறையாசிரியருக்கு ரொம்ப தேவைன்னு ஐயா இதுல குறிப்பிடுறாங்க. இறையாசிரியரோட அவங்களோட உண்மையான இது நோக்கம் என்னவா இருக்கணும், இறை உணர்வை பெறுவதற்கு காலம் வந்து குறைக்கணும். அந்த குறைக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அவர்கள் வந்து அவங்களுடைய களங்கங்களை வந்து குறைக்கணும். இதுதான் அவர்கள் விரிவாக வந்து இறை உணர்வு. ஐயா nanmani ஐயா அடிக்கடி சொல்றது என்னன்னா செயல் மாற்றம். அதாவது ஆன்மீக ஆசிரியர்களுக்கு வந்து அவர்களோட செயல் மாற்றம் தான் அவர்களுடைய வந்து இறை உணர்வுக்கு செல்வதற்கான வழின்னு சொல்றாரு. ஒண்ணு செயல் விளைவு தத்துவம், அடுத்தது வந்து செயல் மாற்றம்னு சொல்றாரு. நம்ம செயல்கள்ல மாற்றம் வரணும் அப்படின்னு. நம்ம thavam பண்ணி தற்சோதனை செய்து நம்மளுடைய தவறுகளை வந்து திருத்தி செயல் மாற்றம் செய்து, நாம இந்த தவறுகள்லாம் செய்திருக்கோம், இனிமேல் இதுல இருந்து வெளி இந்த தவறுகள்லாம் செய்யக்கூடாது அப்படின்ட்டு இந்த செயல் மாற்றமும் இந்த இரண்டொழுக்க பண்பாடு நம்ம கடைபிடிச்சு இது பண்ணும் போது நம்மளால முடிஞ்ச துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன்ற மாதிரி நம்மளால் முடிந்த உதவியை வந்து உயிர்கள் பிற உயிர்களுக்கு செய்து செய்துதான் நம்மளோட களங்கங்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சு நம்ம கருமையை தூய்மை அடைஞ்ச போதுதான் நம்ம இறையுணர்வு நோக்கி செல்றதுக்கான வழி இது கிடைக்கும் அப்படின்னு. அப்ப இது வந்து நம்ம சுவாமிஜி இதோட இது வந்து ஒண்ணு எங்க இவரு வந்து எங்க ஐயா ஒருத்தர் வகுப்பு எடுக்கும் போது அதை பத்தி சொல்லிட்டு இருந்தாரு. ஐயா என்ன சொன்னாருன்னா, சுவாமிஜி வந்து எவ்வளவு எளிமையானவர்மா, அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். ஒரு மத்த குருக்கள் மாதிரி இல்ல, சுவாமிஜி ரொம்ப எளிமையானவர். நம்மளுக்கு வந்து இந்த வேதாத்திரியம்ன்றது வந்து இந்த வாழ்க்கை கல்விமா, இது வந்து உணர்கல்வி. இதை நீங்க படிக்கிறது வந்து இந்த மதிப்பெண் பெறத்துக்கோ சான்றிதழ் வாங்குறது அந்த இதுல படிக்க கூடாது. இது வந்து உணர்ந்து படிக்கணுமா அப்படின்னு சாமிஜி வந்து இதை அப்படிதான் கொடுத்தாரு. நீங்க அத அந்த இதுல சுவாமிஜிய வந்து நீங்க உங்களோட அவரை வந்து ஆவாகம் செய்து அவரை உள்ளுக்குள்ள நீங்க வச்சு அவர் உங்களோட எப்ப நீங்க தீட்சை எடுத்தீங்களோ அப்பல இருந்தே வந்து அவர் உங்களோட இணைஞ்சுதான் இருக்கிறாரு, எப்பவுமே இருக்கிறாரு. ஆனா அதை நீங்க தான் உணரணும். ஏன்னா நிறைய பேர் அப்ப வகுப்புல கேட்டாங்க, நாங்க சுவாமிஜியை பார்க்கவே இல்லையே, எங்களுக்கு வருத்தமா இருக்கு, நீங்கெல்லாம் அவர் கூடவே இருந்திருக்கீங்களே அப்படின்னு கேட்கும்போது ஐயா சொன்னாரு, ஏன் நீங்க அப்படி நினைக்கிறீங்க, எப்ப நீங்க தீட்சை எடுத்தீங்களோ அப்பல இருந்து சுவாமிஜி எப்போ உங்க கூடவே உங்க எல்லாரு கூடவே தான் இருக்காரு, நீங்க எல்லாருமே ஒரு maharishi தான், vethathiri அப்படின்னு சொல்லி இது பண்ணாரு. சார் அந்த அளவுக்கு எல்லாம் எங்களுக்கு ஞானம் கிடைக்கல சார் அப்படின்னு. இல்லம்மா அது கிடைக்கும், எப்ப கிடைக்குதோ அது அப்ப கிடைக்குமா, ஆனா எல்லாருமே நீங்க வேதாத்திரிகள்ல தான் எனக்கு தெரியுறீங்க, நீ உங்களோட vethathiri அவர் இருக்காரு, சுவாமிஜி இருக்கிறாரு, அவரு உங்க ரேஷன் கார்டுல அவர் இணைஞ்சிட்டாரு, உங்க குடும்பத்துல அவர் ஒருத்தரு, உங்களுக்கு அப்பாவா இருக்காரு, உங்களுக்கு சில பேருக்கு தாத்தாவா இருக்கலாம், சில பேருக்கு அப்பாவா இருக்கலாம், சில பேருக்கு அண்ணனா இருக்கலாம். அந்த மாதிரி சுவாமிஜி உங்க கூடவே எப்பவுமே இருந்து உங்களை வழிநடத்தி செல்றாரு. அதனால ஏன் நீங்க வந்து அவர் இல்ல பாக்கலன்னு நீங்க வருத்தப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி இது பண்ணாரு. அப்ப சொல்லும் போது ஒரு நிகழ்வை சொன்னாரு. சுவாமிஜி வந்து தீட்சை கொடுக்கும் போது என்ன பண்ணுவாரு, எல்லாரையும் சேர்ல உட்கார வச்சுட்டு சுவாமிஜி எல்லாருக்கும் தீட்சை கொடுத்துட்டே வரும்போது இவருக்கு ரொம்ப கிட்ட வரும்போது இவருக்கு ஒரு மனசுக்குள்ள ரொம்ப ஒரு மாதிரி, அவ்வளவு பெரிய மகான் தீட்சை கொடுக்க வராரு, நம்ம சேர்ல உட்காந்து அதை வாங்கலாமா அப்படின்னு எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு. சுவாமிஜி கிட்டயே கேட்டேன், சுவாமிஜி நான் கீழே உட்காந்து தீட்சை எடுத்துக்கவா? உன் விருப்பம்பா அப்படின்னு சொன்னாராம். உடனே அவர் கீழே உட்காந்துட்டு தீட்சை எடுத்துக்கிட்டதா சொல்லி இது பண்ணாங்க. அப்ப அவரு ரொம்ப நெகிழ்வா சொன்னாரு. அதுக்கப்புறம் இன்னொரு நிகழ்வு சொன்னாரு. ஒரு தடவை வகுப்புக்கு ஏதோ நேரம் ஆயிடுச்சுன்னு எல்லாரும் அன்பர்கள் எல்லாரும் வந்துட்டு அவர்களோட காலணிகளை வந்து வேகமா கைட்டி அப்படியே கழட்டிட்டு உள்ள வகுப்பு நடக்கிற இடத்துக்கு போயிட்டாங்க உள்ள அப்படின்ட்டு. சுவாமிஜி வந்திருக்காரு. வந்துட்டு இந்த வெளியே இருந்த காலணிகள் எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப இதுவா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா காலணிகளையும் எடுத்து ஒழுங்கா அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஐயா வகுப்புக்குள்ள வந்துட்டு வகுப்பு எடுத்திருக்காரு. அப்புறமா இந்த வகுப்பெல்லாம் முடிஞ்சு வெளியே வந்த போது எல்லாரும் அன்பர்கள்லாம் இதை பார்த்திருக்காங்க. பார்த்ததுக்கு அப்புறம் இது யாரு இந்த மாதிரி, அப்புறமா தான் அவங்களுக்கு அது தெரிய வந்திருக்கு, சுவாமிஜி இந்த மாதிரி செஞ்சிருக்காரு. அப்பதான் நினைச்சு அவங்க ரொம்ப வருத்தப்பட்டாங்களாம், இனிமேல் இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு. எவ்வளவு பெரிய மகான், எவ்வளவு எளிமையா அவரோட இதுவ அவரோட இந்த மாதிரி எல்லாம் செஞ்சிருக்காரே அப்படின்னு நினைச்சு ரொம்ப அவங்க வந்து அவங்களோட செயலால அவங்க வருத்தப்பட்டாங்க. சுவாமிஜியை நினைச்சு ரொம்ப பெருமைப்பட்டாங்க, இப்படி எல்லாம் இருக்காரே, இந்த மாதிரி ஒரு மகான் இருப்பாரா, நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு குரு கிடைச்சிருக்காரு அப்படின்ட்டு சொன்னாங்க.
அதான் சொன்னாங்க, சுவாமிஜி கிட்ட போகும்போது அவர்கிட்ட அந்த ஒரு விதமான அதான் சொன்னாரு. அப்படியே தீட்சை கொடுக்க கிட்ட சுவாமிஜி வரும்போது எப்படிம்மா சொல்றது எனக்கு அந்த உணர்வை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவரோட கண்ணு அவரை கிட்ட வந்து அவர் எங்க கண்ணை பார்த்து எங்களுக்கு தீட்சை கொடுக்கும் போது எங்களால என்ன உணர்வுன்னு இப்ப எனக்கு சொல்ல முடியலமா, அது சொல்ல முடியாத உணர்வு கிடைச்சது. அதை நினைச்சு நினைச்சு இப்பயும் நாங்கெல்லாம் இது பண்றோம் அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. அவர் நாங்க சொன்னாரு, நாங்க ஒரு ஊர்ல இருக்கோம், இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருமே சுவாமிஜியை பார்க்கணும்னு நான் ஒரு பஸ் வச்சு எல்லாரையும் கூட்டிட்டு போய் சுவாமிஜி கிட்ட ஆசை பெற்று கூட்டிட்டு வந்தேன். ஆனா அப்புறமா தான் இப்ப அவங்க சொன்னாங்க, ஐயா உங்களால நாங்க எத்தனை பேரு சுவாமிஜியை பார்த்தோம் அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. அந்த மாதிரி ஆன்மீக ஆசிரியர்கள் வந்து அவங்களுடைய இது வந்து ரொம்ப எளிமையா இருக்கணும், பணிவா இருக்கணும். இதெல்லாம் இப்ப இருக்கிற ஆசிரியர்கள் கிட்ட இருக்குதா அப்படின்ற இது. ஏன்னா எனக்கு இன்னொரு இது நடந்தது. இப்ப கொஞ்ச நாள் முன்னாடி yoga வந்தது இல்லைங்களா, சர்வதேச yoga தினம். அப்ப நாங்க எங்க மன்றத்துல எல்லாரும் சேர்ந்துட்டு ஒரு ஸ்கூல்ல போயிட்டு குழந்தைங்களெல்லாம் yoga செய்வாங்க. அதுக்கப்புறம் முதல்ல பாய்ஸு பையன், அப்புறம் பொண்ணுங்கெல்லாம் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் ஆசிரியர்கள் நீங்களாம் செஞ்சு காட்டுங்கன்னு சொன்னாங்க. அப்ப முதல்ல வந்து இந்த மாணவர்கள்லாம் வந்து நின்னாங்க. அப்ப எங்களோட ஆசிரியர் ஒருத்தர் போய் நின்னுட்டு அவர் கமாண்ட் கொடுத்து எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லி இது பண்ணிட்டே இருந்தாரு. அப்ப அந்த எக்ஸசைஸ்ல செய்யும் போது ஒரு 2-3 மாணவர்கள் வந்து சிரிச்சிட்டு செஞ்சாங்க. அது வந்து குழந்தைங்க அவங்களுக்கு அது தெரியல. அதுக்கப்புறம் தவறுதலா மாத்தி மாத்தி செஞ்சுட்டாங்க எக்ஸசைஸ் எல்லாம். கை சுத்துறது, அதுக்கப்புறம் இது பண்றதெல்லாம் மாத்தி செஞ்சதுனால அவருக்கு ஐயாக்கு கோவம் வந்துட்டு, நான் எத்தனை தடவை சொல்லி கொடுத்தேன். ஏன்னா கெஸ்ட் வந்து அங்க உட்கார்ந்து இருந்தாங்க நிறைய பேரு அந்த ஸ்கூல்ல வந்து. அதனால அவங்க முன்னாடி இவங்க தப்பா பண்றாங்களேன்னு அவருக்கு தான் சொல்லி கொடுத்த இது பண்ணலன்னு அப்படியே கோவமா, நான் எத்தனை அவர் இருக்காங்கன்னு கூட அவருக்கு இது ஆகல. அவர் என்ன சொல்லிட்டாரு கோவத்துல, நான் எத்தனை தடவை சொல்லி கொடுத்தேன், தப்பா செய்றியப்பா, சிரிச்சிட்டு வேற செய்றியா நீ அப்படின்ட்டு ரொம்ப கோவமா இது பண்ணாங்க. எங்களுக்கெல்லாம் ரொம்ப இதுவாயிடுச்சு. அப்புறமா அப்பதான் நினைச்சோம், அவர் வந்து வந்து உணரவே இல்லையோ, ஏன் ஐயா வந்து தற்சோதனை பண்ணாம அவரோட இதுல மாற்றம் வராம இந்த மாதிரி இது பண்ணிட்டாரே அப்படின்னு நினைச்சு நாங்க எல்லாருமே வருத்தப்பட்டோம். ஏன்னா எந்த இடத்துலயும் கோபம் வரக்கூடாது. நம்ம மனவளக்கலையில இருந்துட்டு அவரை இந்த மாதிரி ஒரு இது பண்ணதுல ஏன் ஐயா இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னு எங்களுக்கு நாங்க நினைச்சுக்கிட்டோம். அப்ப அங்க இருந்த பார்த்த எல்லாருக்குமே ஆசிரியர்கள் நிறைய அந்த ஸ்கூல் ஆசிரியர்களும் இருந்தாங்க, அவங்களும் அதை பார்த்துட்டு தான் இருந்தாங்க, மாணவர்களும் அதை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்ப அவங்களுக்கு நம்மள வந்து ஒரு தவறான வழிகாட்டுதலா இருக்கக்கூடாது இல்லையா அப்படின்னு நினைச்சு நாங்க இது பண்ணோம். அந்த இது நிகழ்வு நடந்தது. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு ஒரு இது வந்து என்னோட தோழி ஒருத்தங்க பரிமாறின, அதாவது எப்படி எளிமை இதுக்கு ஒரு இது அந்த லால் பகதூர் சாஸ்திரி அவரோட இதுல இது, அதாவது அவரோட அம்மா வந்து ஒரு ஸ்டேஷன்ல உட்கார்ந்துருக்காங்க ட்ரெயின் ஏறுறதுக்காக.
இரவு நேரம் ஸ்டேஷன்ல ட்ரெயினை விட்டுட்டாங்க. அம்மா ரொம்ப நேரமா தெரியாம விட்டது தெரியாம ஸ்டேஷன்லயே உட்கார்ந்துருக்காங்க. அங்க வந்து அப்பதான் ஒருத்தர் வராரு. அவர் வந்துட்டு ஏன் இங்க உட்காந்து, இல்லப்பா ட்ரெயின் ஏறி டெல்லிக்கு போனோம், அதுக்காக நான் ஸ்டேஷன்ல உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்னு அம்மா சொல்றாங்க. அப்ப அவரு போர்ட்டர் சொல்றாரு, இல்லம்மா எல்லா ட்ரெயினும் முடிஞ்சிருச்சு, இனிமேல் இங்க ட்ரெயின் கிடையாது, நீங்க வாங்கன்னு சொல்லிட்டு அங்க வந்து பயணிகள்லாம் ஓய்வு எடுக்கிற அறைக்கு கூட்டிட்டு போயிட்டு உட்கார வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் அம்மா நீங்க எங்க போகணும்? டெல்லிக்கு போகணும். சரி, நீங்க வேற யாருன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க சொல்றீங்களா? அவங்கள தொடர்பு கொண்டு உங்களுக்கு எதனா செய்ய முடியுமா நாங்க பாக்குறோம் ஏன்னா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, என்னோட பையன் இருக்காரு, அவர் ரயில்வே துறையில தான் வேலை செய்யறாரு, அவர் பேரு லாலு அப்படின்னு சொல்றாங்க. உடனே அங்க இருந்தவங்களுக்கு எல்லாம் அப்படியே தூக்கி வாரி போட்டுதான், ஐயோ அவர் லால் பகதூர் சாஸ்திரி ரயில்வே அமைச்சரா இருந்தாரு. அப்ப அம்மாக்கு தெரியல, இந்த மாதிரி வேலை செய்யறாருப்பா, அவர்கிட்ட வேணா நான் இது பண்ணவா அப்படின்னு கேட்கும் போது, இல்லம்மா நீங்க எதுவுமே சொல்ல வேணாமா, நாங்களே இப்ப இது பண்றோமா, உங்களுக்கு டெல்லிக்கு தானே போகணும், நாங்க உங்களை பத்திரமா அனுப்பி வைக்கிறோம் சொல்லிட்டு மறுநாள் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அமைச்சரோட அம்மா இது ஆச்சுன்னு வேற ஒரு ட்ரெயின் இது பண்ணி அதுல அம்மாவை ஏற்றி விட்டு அம்மா பத்திரமா ஊருக்கு போய் சேர்ந்துடுறாங்க. சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போன பிறகு அவர்கிட்ட சொல்றாங்க இந்த மாதிரி, அப்ப நான் இந்த மாதிரி ட்ரெயின் நான் விட்டுட்டே இருந்தேன், அங்க இருக்கவங்க எல்லாம் என்னோட அன்பா இருந்துட்டு எனக்கு வேற ட்ரெயின் இது பண்ணி இங்க அனுப்பிட்டாங்கப்பா. நீ ரயில்வே துறையில இருக்கல்லப்பா, அவங்க எல்லாரும் கேட்டாங்கப்பா, நீ என்னவா இருக்கப்பா? இல்லம்மா நான் ரயில்வே துறையில ரொம்ப சின்ன பணியில தான்மா இருக்கேன், ஒண்ணுமே இல்லம்மா, அது ஒண்ணும் இல்லம்மா அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்களாம் அப்படி. அப்ப அந்த தலைவர்களும் இந்த மகான்களும் எவ்வளவு எளிமையா அவர்களோட வாழ்க்கை பயணத்தை அப்படியே தொடர்ந்திருக்காங்க. ஆனா இப்ப இருக்கிற இவங்க கிட்ட இந்த எளிமையும் பணிவும் இருக்குதா அப்படின்ற இது வந்து ஒரு கேள்விக்குறியா நிக்குது. எல்லாரிடமும் இருக்குதா அப்படின்ற மாதிரி யோசிக்க வைக்குது நம்மளுக்கு இந்த இந்த இது. அதாவது இருக்கு, எல்லா ஆசிரியர்களும் இது இல்ல, சில சில பேரு இந்த மாதிரி இது பண்றதுனால அது எல்லாருக்கும் அது இதுவா இருக்கு. ஏன்னா எங்க மன்றத்துல ஒரு ஆசிரியர் இருக்காங்க, அவங்க நிறைய படிச்சு பெரிய இந்த இது, ஆனா அவங்க ரொம்ப பணிவா எளிமையா இருப்பாங்க. அவங்கள பார்க்கும்போது நாங்க சொல்லுவோம், அம்மா உங்களை மாதிரிதான் நாங்கெல்லாம் இருக்கணும்னு நினைக்கிறோமா அப்படின்னு சொல்லுவோம். அடிக்கடி அவங்கள பார்க்கும் போதெல்லாம் சொல்லுவோம். அப்ப அந்த பணிவும் எளிமையும் நம்மளோட தோற்றத்துல வந்து ஒரு இது இருக்கணும்னு நினைக்கிறேன். அன்பும் கருணையுமா, சாமிஜி சொல்ற மாதிரி எப்பவும் ஒரு அன்பும் கருணையுமா இருக்கிற போது அது நம்ம முதல்ல அன்பு கருணை அது எல்லாருக்கும் சென்றடையும்னு நினைக்கிறேன். அது எல்லா கேட்கிற அன்பர்களுக்கும் அந்த அன்பு வந்து எல்லாருக்கும் நிறைஞ்சு அவங்களும் வந்து வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
அதுக்கப்புறம் நான் இன்னைக்கு என்னோட உரையை இதோட முடிச்சுக்கலாம். நிறைய பேசணும்னு நினைச்சு நிறைய தொகுத்துட்டு வந்தேன். ஆனா என்னால அதுக்கு மேல பேச முடியாம இதாயிருக்கு. இன்னொன்னு நான் கடைசியா சொல்லி முடிக்கிறேன். வாழ்க்கைன்ற காலம் முழுமைக்கும் வருகின்ற சந்ததி அனைத்திற்கும் தேவையான அனைத்து வளங்களும் இறைவன் கொடுப்பதற்கு தயாரா தான் இருக்கிறாரு. ஆனா நம்ம தான் பெற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. நாளை பொழுதை இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு, உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. அது கண்ணதாசனோட பாடல் வரி. இது இதுவாது. ஐயாவோட நிறைவான இது வந்து இந்த ஆன்மீக ஆசிரியர்களுக்கான உண்மையான நோக்கம் என்ன பண்ணணும்னா, அவங்க இறை உணர்வு பெறணும். ஆனா விரைவில் பெறணும். அதற்கு அவர்கள் வந்து கருமையத்தை, கலங்கங்களை நீக்கணும். அப்புறம் மத்தவங்களுக்கு அவர்களால முடிந்த உதவிகளை செய்யணும். மற்ற உயிர்களுக்கு துன்பம் கொடுக்காம இருக்கணும். இந்த இதெல்லாம் செய்யும் போது இதுதான் ஆன்மீக ஆசிரியர்களுக்கான உண்மையான நோக்கமா இருக்கும் அப்படின்றத ஐயா நிறைவு பண்ணி சொல்லி முடிச்சிருக்காங்க. இதுல என்னோட உரையை இதோட நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி. வாழ்க வளமுடன்.